தாவீதுக்கு பிரமாணம் தெரியும், தெரியாம இல்ல. பிரமாணம் தெரிந்திருந்தும் துணிகரமாய் தாவீது தவறு செய்ததினால் அந்த பாவத்தின் விளைவையும் பரிசுத்தத்தின் மேன்மையையும் தாவீது கற்றுக் கொடுப்பதற்கு தேவன் தாவீதுக்கு உபத்திரவத்தை அனுமதித்தார். லேலூயா, லேலூயா. நல்ல கவனிங்க, சும்மா சும்மா கர்த்தர் நம்மளுக்கு பிரச்சனை அனுமதிக்கிறது இல்ல. முதல் ரீசன் ஏன் பிரச்சனை அனுமதிக்கிறாருன்னா, நாம சத்தியத்தை அறிந்த பின்பு, இது தப்புன்னு தெரிந்த பின்பு, இது கர்த்தர் வெறுக்கிறார்னு தெரிந்த பின்பு, என் ஆண்டவர் என்னிடத்தில் இது எதிர்பார்க்கிறான்னு தெரிந்த பின்பு, அந்த வார்த்தையை நாம அசட்டை பண்ணிட்டு துணிகரமாய் நாம் தவறு செய்யும் பொழுது கர்த்தர் கண்டும் காணாமல் போகிறவர் அல்ல. ஏன்னா வசனத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. இப்ப வசனத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய விதத்துல கற்றுக்கொள்ளல, அது கீழ்ப்படியில. இப்ப நம்ம கீழ்ப்படிய வைப்பதற்காக இந்த வசனம் எவ்வளவு முக்கியம், இதை மீறுகிறதுனால் பாவத்தின் விளைவு என்ன, வசனத்தை கீழ்ப்படிய வேண்டிய பரிசுத்தின் அவசியம் என்ன, அதை கற்றுக் கொடுக்கத்தான் உபத்திரவத்திற்படுத்துகிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏன்னா இந்த பிரமாணம் எல்லாம் எனக்கு தெரியும், ஆனா தெரிஞ்சிருந்து துணிகரமா செஞ்சேன். கீழ்ப்படியாமையின் விளைவு என்ன, பாவத்தின் விளைவு என்ன என கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். இனி நான் வசனம் கீழ்ப்படிந்து பாவம் செய்வதில்லை. ஹல்லேலூயா. அதை கற்றுக் கொடுக்க தான் உபத்திரவம். நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17 அதிகாரம் 30 வாசித்தீங்கன்னா, அறியாமையின் காலத்தில் நாம் செய்ததை கர்த்தர் அறியாததை போல இருந்தாராம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு தப்பு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அல்லது இது தவறுன்னு நீங்க கர்த்தருடைய வார்த்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக, வாயின் வார்த்தைகளா இருக்கட்டும், சில குறிப்பிட்ட பாவமா இருக்கட்டும், சரீரத்தை கெடுக்கிற காரியமா இருக்கட்டும், பண ஆசையினால் செய்கிற எந்த பாவமா இருக்கட்டும், நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அல்ல வசனத்தை கேள்விப்படுறதுக்கு முன்னாடி நீ செய்றீங்க அப்படின்னா, நீங்க கர்த்தரிடத்துல வரும் பொழுது முழுவதும் கர்த்தரை மன்னித்து விடுகிறார். உங்க விக்கிரக ஆராதனை, உலக வழிபாடு, இச்சையான காரியம், வாயின் தகாத வார்த்தைகள், சரீரத்தை கெடுக்கிற பாவம், வேசித்தன காரியம் எல்லாவற்றையும் அப்படியே கர்த்தர் பெனால்டி இல்லாம மன்னிச்சிடுறார். ஆனா சத்தியத்தை தெரிந்த பின்பு, இது தப்புன்னு கர்த்தர் பேசின பின்பு, இதுதான் பரிசுத்தம் கர்த்தர் சொன்ன பின்பு நாம துணிகரமா செய்தோம் அப்படின்னா நிச்சயமாய் கர்த்தர் நம்மை உபத்திரவத்தின் பாதையில் நம்மை நடத்தி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். அல்லேலூயா.
ஒரு வார்த்தையை வாசிங்க. எசேக்கியேல் 44:23 வாசிங்களேன். 3.
அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தமல்லாததற்கும்
அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் அல்லாததற்கும் தீட்டானதற்கும் தீட்டல்லாததற்கும் இருக்கும் வித்தியாசத்தை
தீட்டானதற்கும் தீட்டல்லாததற்கும் இருக்கும் வித்தியாசத்தை என் ஜனத்துக்கு போதித்து அவர்களுக்கு தெரிய பண்ண கடவர்கள்.
என் ஜனத்துக்கு போதித்து. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. இதை யாரை குறித்து ஆண்டவர் சொல்றேன்னா ஆசாரியர்களை குறித்து சொல்றார். ஆசாரியர் வேலை என்னன்னா, ஆலயத்துக்கு வருகிற ஜனங்கள்கிட்ட எதை பேசணுமா? பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்குள்ள வித்தியாசம், தீட்டானதுக்கும் தீட்டு இல்லாததுக்கான வித்தியாசத்தை சொல்ல வேண்டிய டியூட்டி யாரு இது? யாரு இது? ஒரு வாலிப பிள்ளை சபைக்குள்ள வருது அப்படின்னா அந்த வாலிப பிள்ளைக்கு எது பரிசுத்தம் எது பாவம்னு கண்டித்து சொல்ற டியூட்டி யாருடையது? ஆசாரின் வேலை. இது தப்பு, இது தீட்டு, இது தீட்டு இல்ல, இதுதான் கர்த்தர் விரும்புகிறார், இது பாவம். வசனத்தை கொண்டு சபையில் ஊழியக்காரன் மூலமாக ஜனங்களோடு கர்த்தர் பேசுகிறார். எதற்குனா, இதெல்லாம் பாவம்னு தெரியாம ஒரு காலத்தை செய்துட்டு இருந்த நீ மனம் திரும்பி வரும் பொழுது நான் ரட்சித்து மன்னிச்சிட்டேன். ஆனா பாத்துக்க, இதெல்லாம் பாவம், இதெல்லாம் தேவனுக்கு அருவருப்பு, இதுதான் உண்மையான வாழ்க்கை, இதுதான் பரிசுத்த வாழ்க்கை, நீ இப்படித்தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதுதான் தேவ சித்தம், இது தேவ சித்தம் இல்ல. இதை அப்பட்டமாய் ஓப்பன் பண்ணி காட்டுறவன் தான் ஊழியக்காரன். சாரமில்லாத சாந்தை பூசுகிற ஊழியக்காரன் இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனத்துக்கு சமாதானம் இல்ல, ஆனா சமாதானம் சமாதானம் என்று சாரமில்லாத சாந்தை பூசுகிறார்கள். சபைக்குள்ள வரும் பொழுது தேவன் பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறார். நம்ம வேலை என்னன்னா, இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனத்தை நான் வாழ ஒப்பு கொடுக்கிறேன் அர்ப்பணிப்பத்தான் நம்முடைய வேலை. நாம் அப்படி அர்ப்பணிக்காம துணிகரமா நடக்கும் பொழுது தேவன் நம்மை உபத்திரவத்தின் பாதையில் வைத்து, நீ கீழ்ப்படியாதனால அதன் விளைவு என்ன தெரியுமா? அதை உணர்ந்து கொள். நீ பரிசுத்தமா வாழ வேண்டிய அவசியம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? நீ நினைச்சிட்ட அந்த வசனம் தானே, இது பாஸ்டர் பேசுறாரு, இது சும்மா ஒரு வசனம், இப்படிலாம் வாழணுமா, இப்படிலாம் வாழ முடியாது, ரொம்ப அசடை பண்ணில, என் பரிசுத்த ஜீவியத்தை நீ அசடை பண்ணில, பரிசுத்தம் எவ்வளவு மேன்மை தெரியுமா, அதுக்கு நான் எவ்வளவு விலைக்கிரயம் கொடுத்தேன் தெரியுமா, என் ரத்தத்தை நான் விலைக்கிரயமா கொடுத்தேன் உன்னை பரிசுத்தமாக்க, உன் பாவம் மன்னிக்கப்பட, பாவத்தின் சம்பளமாகிய நரகத்திலிருந்து உன்னை தப்புவிப்பதற்கு, பாவம் எவ்வளவு கொடூரமானது நீ புரிந்து கொள்வதற்கு என்னையே பலியாய் கொடுத்தேன். ஆனா நீ என்ன நினைக்கிற? பாவத்தோடு விளையாடுற, பரிசுத்தத்தின் மேன்மையை புரிந்து கொள்ளல. எத்தனை சத்தியம் கற்றுக் கொடுத்தாலும் உன் வாயின் வார்த்தைகள், உன்னுடைய சுவாபம், உன்னுடைய இச்சை, உன்னுடைய அருவருப்பு, நீ மனம் திரும்பாம போயிட்டே இருக்கிறியே. ஒரு ஸ்டேஜ் வரை கர்த்தர் பார்க்கிறாரு.
உபத்திரவத்துக்குள் நம்மை கொண்டு சென்றார். எந்த விதத்திலே ஆகிலும் தேவன் நம்மை நெருக்குகிறார். எதற்குன்னா, இதுதான் பரிசுத்தம். பாவம் இவ்வளவு கொடூரமானது, நீ துணிகரமா நடந்தீல, இனிமேல் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. ஒரு லெசன் அங்க எடுக்கிறார், ஒரு ஆவிக்குரிய பாடத்தை அங்க எடுக்கிறாரு. தாவீதுக்கு அப்படிதான் எடுத்தாரு. அப்படி எடுத்த உடனே தாவீது எப்படி விட்டு கொடுத்தா பாருங்களேன். அதே 2 சாமுவேல் 24:17 வாசிங்க.
ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது கண்டபோது அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது?
அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன்.
உம்முடைய கை எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாய் இருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினான்.
தாவீது ஒன்ன புரிஞ்சுக்கிட்டான், வசனத்தை நான் தெரிஞ்சிருந்து துணிகரமா தப்பு பண்ணல, அதனாலதான் கர்த்தர் உபத்திரப்படுத்த புரிஞ்ச உடனே தாவீது சரண்டர் ஆயிட்டாங்க. இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நீங்க சில தவறு செய்திருக்கலாம் துணிகரமாய், அதனால சில பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, வியாதி போராட்டம், குடும்பத்துல சமாதானம் இல்லை, வேலையில பிரச்சனை, உங்க மனசாட்சி தெரியுது நீ செய்த தப்புனாலதான் இதெல்லாம் வந்திருக்குதுன்னு. இப்ப தேவன் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீங்க சரண்டர் ஆயிரணும். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, எவ்வளவோ என்கிட்ட பேசுனீங்க, எனக்கு எவ்வளவோ புத்தி சொன்னீங்க, எச்சரிச்சீங்க, நான் தான் அந்த எச்சரிப்பெல்லாம் அசட்டை பண்ணி, வார்த்தை அசட்டை பண்ணி, சொன்ன ஊழியக்காரன் அசட்டை பண்ணி, பேசின உங்களை அசட்டை பண்ணி என் துணிகரத்தை நடந்துட்டாண்டவரே, அதன் விளைவு தான் நீங்க நான் அனுபவிக்கிறேன், என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. தாவீதை போல நீங்க உருவாக்கப்பட விட்டு கொடுத்துட்டீங்கன்னா கர்த்தர் நீங்க துணிகரமாய் செய்ததினால் உண்டான அந்த கரைகளை எல்லாம் அப்படியே எடுப்பார். இந்த கீழ்ப்படியாம உங்களை விட்டு எடுப்பார், அந்த துணிகரத்தை உங்களை விட்டு எடுக்கிறார், பெருமையை உங்களை விட்டு எடுப்பார், பொய்யான வார்த்தைகளை விட்டு எடுப்பார். உங்களை சுத்தம் பண்ணத்தான் அந்த உபத்திரவம். நீங்க அர்ப்பணிக்கும் பொழுது அந்த உபத்திரவம் ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா.